ராமேஸ்வரம் மீனவர்கள் மீது இலங்கை கடற்படையினர் கற்களை வீசி தாக்கி மீன்பிடிக்க விடாமல் விரட்டியடித்தனர். பாம்பன் மீனவர்கள் முப்பத்தைந்து பேருடன் படகுகளை விடுவிக்க நடவடிக்கை காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் தொடங்கியது. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்திலிருந்து நேற்று முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகளில் இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்றனர். நள்ளிரவு கச்சத்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த பொழுது ரோந்து படகில் வந்த இலங்கை கடற்படையினர் கற்களை வீசி தாக்கி மீன்பிடிக்க விடாமல் விரட்டியடித்தனர். இதனால் பல ஆயிரம் இழப்புடன் கரை திரும்பினர். இந்நிலையில் பாம்பனில் இருந்து நாட்டுப்படகில் மீன்பிடிக்கச் சென்ற நான்கு படகுகள் முப்பத்தைந்து மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். மீனவர்கள் மற்றும் படகுகளை மீட் பாம்பன் மீனவர்கள் இன்று முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். இதனால் பாம்பன் துறைமுகத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட நாட்டுப் படகுகள் நிறுத்தப்பட்டுள்ளது.